السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஏருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபியீன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், இங்கு ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சூரா யாசீனிலே ஒரு ஆயத்திலே சொல்லுவான், வனக்துபு மா கத்தமு வ ஆசாரஹும் இன்னா நஹ்னு நுஹ்யில் மௌத்தா. நிச்சயமாக மனிதர்களை நாமே மரணித்து பிறகு உயிர் கொடு உயிர் கொடுத்து எழுப்புவோம். வனக்துபு மா கத்தமு வ ஆசாரஹும், அவர்கள் உலகத்திலே வாழும்போது செய்த அமல்களையும் அவர்கள் மௌத்துக்கு பிறகு பலன் தரக்கூடிய காரியங்களை உலகத்திலே விட்டுவிட்டு சென்ற அந்த செயல்களையும் நாம் எழுதி கொண்டே இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுவான். ஒன்று, உலகத்தில் வாழும்போது நாம் செய்யக்கூடிய அமல்கள், தொழுகிறோம், குர்ஆன் ஓதுறோம், திக்ரு செய்கிறோம், இதுவெல்லாம் உலகத்திலே வாழும்போது செய்யக்கூடிய அமல்கள். ஏழை எளியவர்களுக்கு கொடுத்து உதவி செய்கின்றோம். இது மாதிரி வாழக்கூடிய காலத்திலே நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள். உதாரணத்திற்கு ஒரு மனிதர் ஒரு ஏழை குமாருக்கு நிக்கா செஞ்சு வைக்கிறார். அது அவர் உலகத்தில் அவர் பலன் தரும். அது எதுவரை அது நீடித்திருக்குமோ அதுவரை அது அது பலன் தரும்.
இன்னொன்று இருக்கு, உலகத்திலே இருக்கிறாரு, அவர் அந்த அடிச்சுவட்டை காலம் காலமாக விட்டு விட்டு செல்கிறார். மௌத்தா போன பிறகு அது பலன் தருது. மௌத்தா போன பிறகு அதிலிருந்து அவருக்கு நன்மைகள் கிடைத்து கொண்டே இருக்கிறது. இப்படி ஒரு அமல். உதாரணத்திற்கு ஒருத்தர் மஸ்ஜிது கட்டி கொடுத்தாரு, மதரசா கட்டி கொடுத்தாரு, கிணறு வெட்டி வச்சாரு. இது மாதிரி சதக்கத்துல் ஜாரியா என்று சொல்லக்கூடிய நிரந்தரமாக நன்மைகளை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய அமல்கள். நாம் உலகத்தில் இருந்தாலும் சரி, மௌத்தா போயிட்டாலும் சரி, அதனுடைய நன்மைகள் நம்முடைய கபருக்கு வந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட அமல்கள் சில இருக்கிறது. உதாரணத்துக்கு சதக்கா செய்கிறோம். உலகத்தில் நாம் வாழும்போது அதனுடைய பலன் கிடைக்கும், கொடுக்கும்போது அதனுடைய நன்மைகள் கிடைக்கும், நன்மைகள் எழுதப்படும். ஆனால் அது நிரந்தரமாக கிடைக்குமா என்றால் சொல்ல முடியாது. ஆனால் சில அமல்கள் இருக்கிறது, அது காலம் காலமாக நாம் உலகத்திலே வாழ்ந்தாலும் சரி, உலகத்தை விட்டு சென்றாலும் சரி, மௌத்தாகிய கபருக்கு போய்விட்டாலும் சரி, அதனுடைய நன்மைகள் நம்முடைய அமால் நாமாவிலே வந்து கொண்டே இருக்கும். அதற்கு பெயர்தான் சதக்கத்துல் ஜாரியா என்று சொல்வார்கள். நிரந்தரமாக நன்மைகளை தரக்கூடிய செயல்கள், அமல்கள். இந்த அமல்களிலே பல இருக்கிறது. நம்முடைய முன்னோர்கள் முஸ்லிம்களுடைய பயன்பாட்டிற்காக, முஸ்லிம்கள் பயன்பெற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே உலகம் முழுவதிலும் தங்களுடைய சொத்துக்களை மஸ்ஜிதுக்காக, மதரசாவிற்காக, ஏழைகளுக்காக, முசாஃபிர்களுக்காக, அனாதைகளுக்காக தங்களுடைய சொத்துக்களை எழுதி வைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். தங்களுடைய சொத்துக்களை எழுதிவிட்டு சென்று விட்டு சென்றிருக்கிறார்கள். இதற்கு பெயர் நாம் என்ன சொல்றோம்? வக்குஃபுன்னு சொல்றோம். நம்முடைய முன்னால் வாழ்ந்த தனவந்தர்கள், செல்வந்தர்கள், வசதி படைத்தவர்கள், அதிகமான பொருளாதாரத்தை உடையவர்கள் தங்களுடைய சொத்துக்களிலே இது மஸ்ஜிதுடைய பயன்பாட்டிற்காக, இது மதரசாவுடைய பயன்பாட்டிற்காக, இதிலிருந்து வரக்கூடிய வருமானம் ஏழைகளுக்காக, எத்தீம்களுக்காக என்று நம்முடைய முன்னோர்கள், மூதாதையர்கள், தனவந்தர்கள் தங்களுடைய சொத்துக்களை எழுதி வைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். இதற்கு பெயர் நாம் வக்குஃப் என்று சொல்கின்றோம். இந்தியாவில் மட்டும் முதல்ல இராணுவத்திற்கு அதிகமான இடங்கள் இருக்கிறதா, இரண்டாவது ரயில்வேவுக்கு அதிகமான இடங்கள் இருக்கிறது, மூன்றாவது வக்குஃபுக்கு அதிகமான இடங்கள் இருக்கிறது. வக்ஃபுடைய சொத்துக்கள் மட்டும் இந்தியாவில் அதிகமாக இருக்கிறதா? மூன்றாவது இடத்திலே. முதலாவது அதிகமான சொத்து இராணுவத்துக்கு இருக்கிறது, இரண்டாவது அதிகமான சொத்து ரயில்வேவுக்கு இருக்கிறது, மூன்றாவது அதிகமான சொத்து நம்முடைய முன்னோர்கள், முகம் தெரியாதவர்கள், நாம் எல்லாம் பயன்பெற வேண்டும் என்பதற்காக தங்களுடைய சொத்துக்களை எழுதி வைத்து விட்டு சென்றார்களே, அந்த வக்ஃபு சொத்துக்கள் இந்தியாவிலே மூன்றாவதாக இருக்கிறது.
தமிழ்நாட்டில் மட்டும் ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி இரண்டு வக்ஃபு நிறுவனங்களுக்கு சுமார் ஐம்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலு சொத்துக்கள் வக்ஃபு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும் மொத்தம் ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி இரண்டு நிறுவனங்களுக்கு, அது மஸ்ஜிதாக இருக்கலாம், மதரசாக்களாக இருக்கலாம், எத்தீம்கானாக்களாக இருக்கலாம், தர்காக்களாக இருக்கலாம், இப்படி பல நிறுவனங்களுக்கு மொத்தம் ஐம்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலு சொத்துக்கள், அது ஒரு சென்ட்டாக இருக்கலாம், பல நூறு ஏக்கர்களாக இருக்கலாம், இப்படி மொத்தம் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலு சொத்துக்கள் இருக்கின்றது. இதனுடைய மதிப்புகள் மட்டும் பல லட்சம் கோடிகளை தாண்டும் தமிழ்நாட்டில் மட்டும். முன்னாள் வா ஒரு வக்ஃபுத்துறை அமைச்சர் ஒருவர் ஒரு புள்ளி விபரத்தை சொன்னார். இந்தியாவில் இவ்வளோ வக்ஃபு இடங்கள் இருக்கிறது, பொதுமக்களுக்காக, மஸ்ஜிதுக்காக, மதரசாவிற்காக, ஏழைகளுடைய பயன்பாட்டிற்காக நம்முடைய முன்னோர்கள் வக்ஃபு செய்து வைத்திருக்கிறார்களே, இதில் எண்பது சதவீதங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இந்த சொத்துக்களில் எண்பது சதவீதங்கள் ஆக்கிரமிப்பில் இருக்கு. சில இடங்கள் கவர்மெண்ட் ஆக்கிரமிச்சிருக்கிறது, பல இடங்கள் தனியார்கள் ஆக்கிரமிச்சிருக்கிறார்கள். இப்படி நம்முடைய முன்னோர்கள் முஸ்லிம்களுடைய முன்னேற்றத்திற்காக, முஸ்லிம்களிலே அவர்களுடைய வாழ்க்கை மேம்பாட்டிற்காக வக்ஃபு செய்து வைக்கப்பட்ட அந்த சொத்துக்களிலே எவ்வளோ களவாடப்பட்டிருக்கிறது, எவ்வளோ அபகரிக்கப்பட்டிருக்கிறது, எவ்வளோ ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. நான் இந்த பயான சர்ச்சையான எந்த விஷயத்துக்குள்ளும் போகாம முடிக்கிறதுக்காக ஆசைப்படுறேன். வக்ஃபு அப்படின்னு சொன்னா என்ன? வக்ஃபு அப்படின்னு சொன்னா நிறுத்துறது அப்படின்னு அர்த்தம். வக்ஃபு அப்படின்னு சொன்னால் நிறுத்துவது. உலமாக்கள் சொல்றாங்க, நிறுத்துறதுன்னு சொன்னா விற்கிறது, வாங்கிறது, பிறருக்கு அன்பளிப்பு செய்வது. இந்த எந்த முறைகளிலும் அடுத்தவர்களுக்கு கை மாறாமல் நிலையாக நிறுத்தி வைப்பதற்குத்தான் வக்ஃபு என்று சொல்லப்படும். யாருக்கும் விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது, அன்பளிப்பும் செய்ய முடியாது. இது மூணு நாள தான் அடுத்தவங்களுக்கு ஒரு சொத்து கை மாறுது. அப்போ இந்த மூன்றுமே இல்லாமல் நிலை நிறுத்தி அடுத்த கைக்கு மாறாமல் நிறுத்தி வைப்பதற்கு பெயர்தான் வக்ஃபு. உலமாக்கள் சொல்றாங்க, ஒரு மனிதர் ஒரு சொத்தையோ ஒரு நிலத்தையோ ஒரு வீட்டையோ இது இன்ன காரியத்திற்காக பயன்படுத்தப்பட வேண்டும், இது மஸ்ஜிதிற்காக, இது மதரசாவிற்காக, இது ஏழைகளுக்காக, இது வழிப்போக்கர்களுக்காக, இதை இந்த கல்வி நிறுவனம் கட்டுவதற்காக என்று எழுதி வைத்து விட்டால் அந்த சொத்து வக்ஃபுடைய சொத்தாக முடிவு செய்யப்படும்.
வக்ஃபுடைய சொத்துல இரண்டு நிபந்தனைகள் இருக்கு. ஒன்று, வக்ஃபு செய்தவரே அந்த சொத்தை சொந்தம் சொந்தம் கொண்டாட முடியாது. ஒரு சொத்தை ஒருத்தர் வக்ஃபு செஞ்சிட்டார், ஒரு சொத்தை ஒருத்தர் வக்ஃபு செஞ்சிட்டார். இப்போ அவரே இந்த சொத்து என்னது, என்னுடைய முப்பாட்டன், என்னுடைய முன்னால் வாழ்ந்தவர்களுடைய சொத்து என்று அதற்கு வாரிசாக வந்து நிற்க முடியாது. இல்லை, அவரே எழுதி வச்சிட்டாரு, இது மஸ்ஜிதுக்காக மதரசாவிற்காக என்று வக்ஃபு செய்து விட்டார் என்று சொன்னால் அதில் அவருக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. ஏனென்றால் வக்ஃபு சொத்து என்பது இது யாருடைய கையுக்கும் மாறாமல் நேராக அல்லாவிற்காக என்று ஒப்படைத்து விடுகின்ற காரணத்தினால் அது அல்லாஹ்வுடைய சொத்து. ஆகவே இவர் அல்லாவிற்காக கொடுத்து விட்டார். ஆக அதற்கு பிறகு இந்த சொத்திலே இவருக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. யாரு கொடுத்து விட்டவருக்கே கூட அதில் உரிமை கிடையாது. நான் பராமரிக்கிறேங்க, நான் இதை இப்போ இதுலேருந்து வரக்கூடிய வருமானத்தை இவர்களுக்கெல்லாம் இந்த காரியங்களுக்கெல்லாம் செயல் செய்கின்றேன் என்று சொன்னால் சில உலமாக்கள் அதுக்கும் உரிமை இல்லைன்னு சொல்கிறாங்க. சில உலமாக்கள் அதற்கு அவர் பொறுப்பாளியாக ஆகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்கிறாங்க. இது அப்புறம். இரண்டாவது, எப்பொழுது ஒரு சொத்தை வக்ஃபு செய்து விட்டாரோ அது அடுத்தவங்க கைக்கு மாறவே மாறாது கியாமத் நாள் வரைக்கும். ஒரு சொத்தை வக்ஃபு செஞ்சிட்டார் இந்த காரியத்திற்காக, அது எந்த காரியமாகவும் இருக்கலாம், மஸ்ஜிதாக இருக்கலாம். இல்லைங்க இந்த சொத்தை நான் வக்ஃபு செய்கிறேன், இதுலேருந்து வரக்கூடிய வருமானத்தில் இந்த ஊரில் எத்தனை ஏழை குமர்கள் இருக்கிறார்களோ எல்லாருடைய கல்யாணத்துக்கும் இந்த வருமானத்திலேருந்து செலவு செய்யணும் அப்படின்னு சொன்னால் அந்த ஏழை குமர்களுடைய நிக்காவுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். அதெல்லாம் வரக்கூடிய வருமானத்தை அஜர்த்து கொடுக்குறேங்க, மோதினார் கொடுக்குறேங்க, மஸ்ஜிதில் கரண்ட் பில்லு ஜாயிஸு கிடையாது. ஒருத்தர் எந்த நோக்கத்திற்காக வக்ஃபு செய்கின்றாரோ அதற்காக அந்த சொத்தை அந்த வக்ஃபை பயன்படுத்தணும். இப்போ இதில் இரண்டு, ஒன்று வக்ஃபு செய்தவரே கூட அந்த சொத்தை சொந்தம் கொண்டாட முடியாது. இரண்டாவது, அந்த சொத்து அல்லாவிற்கு என்று ஆகிவிட்ட காரணத்தினால் அது அடுத்த ஒரு கைக்கு மாறுவதற்கு கியாமத் நாள் வரை வாய்ப்பே கிடையாது. இதுதான் வக்ஃபுடைய நிலைப்பாடு. ஆக்கிரமிக்கிறாங்க, இதற்கெல்லாம் பல ஹதீஸ்கள் இருக்கு. ஒரு பைத்துல் மாலுடைய ஒரு வக்ஃபுடைய ஒரு சொத்தை ஒரு மனிதர் ஆக்கிரமிக்கிறார் என்று சொன்னால் அவர் நரகத்திற்கு தான் உரியவர். அவர் எந்த வழியில் ஆக்கிரமிச்சாலும் சரி. அப்போ வக்ஃபுடைய சொத்து என்பது அது அல்லாஹ்வுடைய சொத்து. வக்ஃபுடைய சொத்து என்பது எந்த காரியத்திற்காக அது வக்ஃபு செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த காரியத்திற்காக மட்டும்தான் அந்த சொத்தை பயன்படுத்தப்பட வேண்டும்.
உலமாக்கள் சொல்லுவாங்க, ஒருத்தர் மஸ்ஜிதுக்குன்னு பாயை வாங்கி கொடுத்துட்டார், மஸ்ஜிதுக்குன்னு பாயை வாங்கி கொடுத்துட்டார். இந்த பாயை நான் மஸ்ஜிதுக்காக வக்ஃபு செய்கிறேன் அப்படின்னு வாங்கி கொடுத்துட்டார். உலமாக்கள் சொல்கிறாங்க, அந்த பாயை ஈதுக்காக கூட கொண்டு போகக்கூடாதான். ஏன்? வாங்கி கொடுத்தவருடைய நிய்யத்து என்ன? அந்த மஸ்ஜிதுக்குன்னு வாங்கி கொடுத்துருக்கிறார். அப்போ அந்த அளவிற்கு வக்ஃபுடைய சட்டங்கள் மிக நுணுக்கமானது. சரி, இந்த வக்ஃபுடைய நடைமுறை மற்ற சமுதாயத்தில் இருக்குதா அப்படின்னு சொன்னால் உலமாக்கள் எழுதியிருக்கிறாங்க. இதனுடைய வரைமுறைகள் தெரியாததுனால சில பேர் சொத்தை என்ன செய்யறதுன்னு தெரியாமல், எப்படி நம்முடைய முன்னோர்கள் இந்த சொத்து மஸ்ஜிதுக்கு, இந்த சொத்து மதரசாவிற்கு, இந்த சொத்து தர்காவுக்கு அப்படின்னு எழுதி வச்சுட்டு போனாங்களோ, சில செல்வந்தர்கள், மேலை நாட்டு விபரம் தெரியாதவர்கள், எனக்கு பிறகு இந்த சொத்தை என்னுடைய நாய்க்கு, என் வீட்டில் வளர்கிற பூனை பூனைக்கு, வரலாறு இருக்குங்க, எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த சொத்தை எப்படி பயன்படுத்தணும், இல்லை இந்த சொத்தின் மூலமாக நம்முடைய கபருக்கு நிரந்தரமான நன்மைகள் வருவதற்கான வழி என்ன தெரியல. ஆனால் வக்ஃபு என்ற இந்த முறையை இஸ்லாம் தான் முதன் முதலிலே அறிமுகப்படுத்தியது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்றாங்க, இஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடி இந்த வக்ஃபுங்கிற பேரே இல்லை. சொத்தை பொது நிறுவனத்திற்காக, பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக வக்ஃபு செய்வது, நிறுத்துவது, அதை ஒப்படைப்பது என்ற நடைமுறை இஸ்லாம் வருவதற்கு முன்னாடியே கிடையாது. இஸ்லாம் வந்த பிறகுதான் வக்ஃபு என்பது இந்த சமுதாயத்திற்கு பலன் தரக்கூடிய ஒரு சொத்து என்ற அடிப்படையிலே வக்ஃபு செய்யக்கூடிய நடைமுறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த அவர்களுடைய காலத்திலிருந்தான் முதல் முதலாக வந்தது. அதிலும் முதல் வக்ஃபு என்று சொன்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹைபர் போரிலே அவர்களுக்கு ஒரு இடம் போருடைய வெற்றி பொருளாக கிடைத்தது. ஹைபர் போரில் ஒரு இடம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அந்த எதிர்களுடைய பொருட்களை விட்டுட்டு போகும்போது அந்த கனிமத்துடைய பொருட்கள்னு சொல்லுவாங்க, அதில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு சொத்து கிடைச்சிச்சு. இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்து, யா ரசூலல்லாஹ், ஹைபர் போரில் எனக்கு ஒரு நிலம் கிடைச்சிருக்குது, இந்த நிலம் எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கு, இந்த நிலம் எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கு, ஆனால் இந்த நிலத்தை இந்த உலகத்துடைய வாழ்க்கைக்காக நான் பயன்படுத்த விரும்பலை, இதை நான் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக கொடுக்கிற கொடுப்பதற்காக நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீர் விரும்பினால் அதனுடைய சொத்தை நீயே வச்சிக்க, சொத்தை நீ தடுத்து வைத்துக்கொள், அதனுடைய பலன்களை அதனுடைய பலன்களை பிறருக்கு கொடுத்துரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, இதுதான் வக்ஃபுடைய சாசனம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, வலா யுபாஉ, இந்த சொத்தை விற்கக்கூடாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அந்த சொத்தை யார சொல்லலாம், இதை நான் உங்களிடத்திலே கொடுத்து விட்டேன் என்று சொல்லிவிட்டு அந்த நிலத்திற்கான ஒரு வரையறையை உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. வலா யுபாஉ, இந்த சொத்தை விற்கப்படக்கூடாது. வலா யூஹபு, இந்த சொத்தை யாருக்கும் அன்பளிப்பாக கொடுக்கக்கூடாது. வலா யூரசு, இந்த சொத்தை சொந்தம் கொண்டாடி எந்த வாரிசும் வந்துவிடக்கூடாது. உமர் ரலியல்லாஹு இடம்தான் சொல்லிட்டு சொன்னார்கள், இதை ஏழைகளுக்காக, மிஸ்கீன்களுக்காக, தேவையுடையவர்களுக்காக, வறியவர்களுக்காக, அல்லாஹ்வுடைய பாதையில் புறப்படக்கூடியவர்களுக்காக, இதனுடைய தோட்டத்திலிருந்து வரக்கூடிய வருமானத்திலிருந்து, மகசூலிலிருந்து, இதிலிருந்து வரக்கூடிய பொருளாதாரத்திலிருந்து இந்தந்த நற்காரியங்களை எல்லாம் செய்யப்பட வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த தோட்டத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வக்ஃபு செய்து கொடுத்தார்கள். இதுதான் இஸ்லாமிய வரலாறிலே, இஸ்லாமிய வரலாறில் உலக வரலாறிலே முதலாவதாக செய்யப்பட்ட வக்ஃபு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் இந்த வக்ஃபை முதலில் செய்து கொடுத்தார்கள். அப்போ இதில் என்ன சொல்றாங்க? வக்ஃபுடைய சொத்தை யாரும் விற்கக்கூடாது, வாங்கக்கூடாது, யாருக்கும் அன்பளிப்பு செய்யக்கூடாது, யாருக்கும் வாரிசாக அதில் கொடுக்கக்கூடாது. அப்போ வக்ஃபுடைய சொத்து என்பது அது அல்லாஹ்வுடைய சொத்து. அதே மாதிரி நிறைய வக்ஃபு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மதீனாவுல வாழக்கூடிய காலத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுல வாழக்கூடிய காலத்தில் சரியான தண்ணி பஞ்சம். மதீனாவுக்கு பக்கத்தில் ஒரு கிணறு. இந்த கிணறு ஒரு யூதனுக்கு சொந்தமாக இருந்துச்சு. ஒரு யூதனுக்கு சொந்தமாக இருந்துச்சு. அந்த யூதன் மதினாவாசிகளுடைய அந்த தண்ணீர் பஞ்சத்தை பயன்படுத்தி தண்ணியை நல்ல ரேட்டுக்கு விற்க ஆரம்பிச்சிட்டான். நல்ல நல்ல ரேட்டுக்கு விற்க ஆரம்பிச்சிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒன்றும் புரியல. இந்த கிணறை வாங்கி பொதுமக்களுக்காக வக்ஃபு செய்யக்கூடிய யாராவது இருக்கிறீங்களா அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், நான் அந்த யூதனிடத்தில் கிணத்தை வாங்கி மதினாவாசிகளுக்காக தண்ணீருடைய பிரச்சனை தீர்ப்பதற்காக அந்த கிணற்றை வக்ஃபு செய்கிறேன் அப்படின்னு மதினாவாசிகிட்ட போனா, அந்த யூதர்கிட்ட போனாங்க. அவன் தாறுமாறான ரேட்டை சொல்கிறான்.
உமர உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, சரிப்பா கிணறு பாதி ஒரு நாளைக்கு எனக்கு, ஒரு நாள் உனக்கு, அப்படி வேணா இப்போ வேலை பேசிக்கலாம் அப்படின்னு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பாதி ரேட்டை பேசி, ஒரு நாள் எனக்கு, ஒரு நாள் இந்த கிணத்துல இருந்து நான் தண்ணி இறைச்சிக்குவேன், எனக்கு எவ்வளோ வேணுமோ நான் எடுத்துக்குவேன், இன்னொரு நாள் நீ எடுத்துக்க, அந்த கிணத்துல என்ன விற்கிறியோ விவசாயம் பண்ணுறியோ எது வேணாலும் பண்ணு, நான் ஒரு நாள் நான் என்ன பண்ணுறேனோ பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த யூதனிடத்தில் விலை பேசி ஒரு நாள் எனக்கு ஒரு நாள் அவனுக்கு அப்படிங்கிற அடிப்படையில் ஒப்பந்தத்தில் அந்த கிணத்தை பேசி முடிச்சுட்டாங்க. இப்போ மதினாவாசிகளுக்கு சொன்னாங்க, நீங்கள் இந்த நாள் இந்த நாள் உங்களுக்கு இந்த கிணறு சொந்தம், எவ்வளோ தண்ணி வேணாலும் இறைச்சிக்கிங்க, இந்த கிணத்துல இருந்து எவ்வளோ தண்ணி வேணால் இறைச்சிக்க, நீங்கள் காசு கொடுக்க தேவையில்லை அப்படின்னு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிட்டாங்க. முதல் நாள் தான் எல்லாம் தண்ணி இறைச்சிட்டு போயிட்டாங்க, ஃப்ரீயாக கிடைக்குது. வக்ஃபு செஞ்ச ஃப்ரீயாக இல்லை, வக்ஃபு செய்யப்பட்டு இதை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு மதினாவாசிகளுக்கு அன்பளிப்பாக கொடுத்துட்டாங்க. மறுநாள் யூதன் பார்த்தா தண்ணி வாங்குறதுக்கு யாருமே வரல. இப்போ உஸ்மான் ரலியல்லாஹு கூப்பிட்டான், இந்த கிணத்தை நீயே வச்சுக்க, அடுத்த நாள் முழு கிணறை நீயே வச்சுக்க, கிணத்துக்கான கிரயத்தை கொடுத்து விடு என்று அந்த யூதர் சொன்ன பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த யூதனிடத்திலே அந்த கிணற்றுக்கான முழு தொகையும் கொடுத்து அந்த கிணற்றை வாங்கி மதினாவாசிகளுடைய தண்ணீர் பிரச்சனையை தீர்ப்பதற்காக அந்த கிணற்றை மதினாவாசிகளுக்காக வக்ஃபு செஞ்சாங்க. இப்படி பல வக்ஃபுகள் இஸ்லாமிய வரலாறுல நாம் பார்க்குறோம். இப்படியும் சில வக்ஃபுகள் இருந்திருக்குது. திமிஷ்கில் பூனைகளுக்காக வக்ஃபு செஞ்சிருந்தாங்களா? பூனைகள் பூனைகளுக்காக ஒரு தோட்டத்தை வக்ஃபு செஞ்சு இந்த தோட்டத்தில் பூனைகள் இருக்கணும், அது இங்கே தங்கணும், இங்கே சாப்பிடணும், பூனைகளுக்காக வேண்டி ஒரு தோட்டத்தை வக்ஃபு செய்து வைத்திருந்தார்களாம். இன்னொரு இடம், வீட்டில் வேலை செய்கிறாங்க இல்லையா, வீட்டில் வேலை செய்யும்போது வீட்டில் ஏதாவது பாத்திரம் உடஞ்சிடுச்சுன்னு சொன்னால் முதலாளி கடுமையாக தண்டிப்பார், அதற்கான அந்த பொருளை வாங்கி கொடுத்துரு அப்படின்னு சொல்லக்கூடிய காலங்கள்லாம் இருந்திருக்குது. அப்படி வீட்டிலே வேலை செய்யக்கூடியவர்கள் யாராவது அந்த பாத்திரத்தை கீழே போட்டு உடைச்சிட்டாலோ அல்லது ஏதாவது நஷ்டம் ஏற்பட்டு விட்டாலோ அவர்கள் இந்த இடத்தை வக்ஃபு செய்யப்படும், இதிலிருந்து வரக்கூடிய வருமானத்திலிருந்து அப்படிப்பட்டவர்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கப்பட வேண்டும் என்று வக்ஃபு செய்யப்பட்டிருக்கிறதாம். ஒரு சிறுவன் ஒரு பீங்கான் தட்டு, அழகான வேலைப்பாடு செய்யப்பட்ட ஒரு பீங்கான் தட்டை எடுத்துக்கிட்டு போனாலாம். வீட்டில் வேலை செய்கிற பையன் போகும்போது பீங்கான் தட்டு உளுந்துடுச்சு, உளுந்து உடஞ்சிடுச்சு.
அவனுக்கு ஒன்றும் புரியல. முதலாளி வீட்டுக்காரங்கிட்ட போனால் அடிப்பாங்க, திட்டுவாங்க, இல்லை நஷ்ட ஈடு கேட்பாங்க, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருந்தானா ரோட்டில். ஒருத்தர் வந்தாரா, ஏன்பா அழுகிற? அழுகாத, இந்த ஊரில் ஒன்று மாதிரி பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஒரு வக்ஃபு நிறுவனம் இருக்குது, இந்த உடஞ்சி போன தட்டை எடுத்துமா அவங்ககிட்ட கொடு, நீ எதை மாதிரி தட்டை கொடுக்குறியோ அதே மாதிரி அவங்க கொடுத்துருவாங்க, போய் கேளுன்னு சொன்னாராம். திமிஷ்கில், டமாஸ்கஸ்ன்னு சொல்கிறோம்ல, அங்கே போய் அந்த பையன் போய் அந்த தட்டை கொடுத்தானா, அதனுடைய காப்பாளர், அதனுடைய நிர்வாகி அந்த தட்டை வாங்கி பார்த்து தேடி பார்த்தாரு, இல்லை. அவர் சொன்னாராம், இந்த தட்டு இல்லை, இந்த தட்டுக்கான காசை நான் கொடுக்குறேன், இதை எடுத்து போய் உன்னுடைய வீட்டு முதலாளிகிட்ட கொடுத்து நீ சமாதானம் ஆயிக்கோ அப்படின்னு சொல்லி அந்த உடைந்து போன அந்த தட்டை வாங்கி கொண்டு அந்த தட்டுக்கான பீங்கானுக்கான காசை கொடுத்து அனுப்பினார் என்று வரலாறு. இப்போ வக்ஃபு என்பது மஸ்ஜித் மதரசாவுக்கு மட்டுமல்ல, நம்முடைய முன்னோர்கள் யாரெல்லாம் எப்படியெல்லாம் பாதிப்பார்கள் என்று யோசித்து அதற்காக தங்களுடைய சொத்துக்களை, தங்களுடைய நிலங்களை வக்ஃபு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. நாம டேஷ், அவ்வளோதான், நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். அப்போ நாம் சொல்ல வர்றது என்னன்னு சொன்னால், வக்ஃபுடைய சொத்துக்கள் அது பைத்துல் மால், அது அல்லாஹ்விற்கு சொந்தமான சொத்து. வக்ஃபு செய்யப்பட்டு விட்டது என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய சொத்து, யாரும் அதில் உரிமை கொண்டாட முடியாது. அதில் என்ன நிபந்தனை போடப்பட்டிருக்கிறதோ அந்த நிபந்தனைகள் கடைபிடிக்கப்பட வேண்டும். அதற்கு மாற்றமாக அந்த சொத்துக்களை பாராதீனம் செய்யக்கூடாது. அந்த வக்ஃபுடைய சொத்துக்களை நல்ல ஞாபகத்தில் வைக்கணும். வக்ஃபு செய்யப்பட்டு விட்டால் ஒரு மனிதர் ஒரு பொருளை, ஒரு நிலத்தை, ஒரு இடத்தை வக்ஃபு செய்து விட்டார் என்று சொன்னால் அந்த இடத்திற்கு, அந்த நிலத்திற்கு அவரே கூட சொந்தமாக முடியாது. ஏனென்றால் அவருடைய கையை விட்டு தாண்டி அந்த வக்ஃபுடைய சொத்து அது அல்லாஹுடைய சொத்தாக கணிக்கப்படும். அதை இனிமேல் யாரும் வாங்க முடியாது, யாரும் விற்க முடியாது. இது எங்க மூதாதையுடைய சொத்து, அவர்கள் தெரியாம வக்ஃபு செஞ்சிட்டாங்க சொல்லவே முடியாது. அப்ப வக்ஃபுடைய சொத்து என்பது அது அல்லாஹுடைய சொத்து, அதிலே யாரும் கை வைக்க கூடாது, உரிமை கிடையாது. சரி, இப்ப நாம என்ன செய்யணும்? இருக்கக்கூடிய சொத்துக்களை பாதுகாக்கணும், அது ஒரு பக்கம். நாம என்ன அடுத்த கட்டமா நாம என்ன செய்யணும்னு சொன்னா, ஏற்கனவே நம்முடைய முன்னோர்கள் செய்த வக்ஃபுகளை தான் நாங்கள் நாம் அனுபவிச்சுக்கிட்டு வரோம். சமீப காலத்தில் வக்ஃபு செய்தது ரொம்ப கம்மி, வக்ஃபு செஞ்சது ரொம்ப கம்மி. உதாரணத்திற்கு இந்த மஸ்ஜித் மர்ஹூம் ரவுப் கான் சாஹிப் அவர்கள் வக்ஃபு செஞ்சாங்க. அதே மாதிரி நம்முடைய வீடு கட்டுவதற்காக இந்த இடத்துல அஜரத்துக்காக வீடு கட்டிக்குங்க அப்படின்னு சொல்லி வக்ஃபு செய்யப்பட்டுச்சு. அதே இடத்துல வீடு கட்டப்பட்டிருக்கிறது. நாம இது மாதிரி மஸ்ஜிதுக்காக மதரசாவிற்காக நம்மளால் முடிந்த அளவு இடங்களையோ வீட்டையோ வக்ஃபு செய்யணும். சும்மா ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுக்குது கொடுக்கணும். ஆனால் அது அந்த சமயத்தில் இப்போ ஆயிரம் ரூபா கொடுக்குறோம், அந்த சமயத்தில் நன்மை கிடைக்கும். அதற்கு பிறகு அதனுடைய நன்மை கிடைக்குமா? நிலையான நீடித்த நன்மை அதன் மூலமாக கிடைக்குமா? கிடைக்காது. அப்போ இந்த மஸ்ஜிது மதரசாவிற்காக ஒரு இடத்தை வக்ஃபு செய்கிறார். இது ஒரு பல மதரசாக்கள்லாம் அப்படி தான் நடக்குது. ஒரு இடத்த மதரசாவை கட்டிடுவாங்க, இந்த பக்கத்தில் ஒரு இடத்தை விட்டுடுவாங்க. இந்த இடத்துலேருந்து வரக்கூடிய வருமானம் இந்த மதரசாவிற்காக, இந்த இடத்துலேருந்து வரக்கூடிய வருமானம் இந்த மஸ்ஜிதுடைய மராமத்து செலவுக்காக, இந்த மஸ்ஜிதுடைய பராமரிப்பு செலவிற்காக, இந்த மஸ்ஜிதுடைய கரண்ட் பில்லுக்காக, இமாம் முஅத்தினுடைய சம்பளத்திற்காக என்று என் எவ்வளோ வக்ஃபுகள் இருக்குது. நாமளும் அது மாதிரி வக்ஃபு செய்யணும். நாமளும் அது மாதிரி வக்ஃபு செய்யணும். நாட்டில் என்ன நடைமுறைகள் போய்கிட்டு இருக்கு. நம்முடைய வக்ஃபு சொத்துக்களை கையாடல் செய்வதற்காக, அபகரிப்பதற்காக பல சட்டங்கள் போடப்பட்டு கொண்டிருக்கிறது. பல சட்டங்கள் போடப்பட்டு கொண்டிருக்கிறது. என்னுடைய சொத்தை நிர்வாகம் செய்வதற்காக எவனோ ஒருவனை உள்ளே கொண்டு வந்து நுழைப்பதற்காக முயற்சி நடக்குது. என்னுடைய மஸ்ஜிதுடைய சொத்தை, என்னுடைய மதரசாவுடைய சொத்தை எங்களுடைய மூதாதையர்கள் முன்னோர்கள் நான் பயன்பெற வேண்டும், நாம் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக என்னுடைய மூதாதையர்கள் முகம் தெரியாதவர்கள் எங்களுக்காக வக்ஃபு செய்து சொந்தம் செய்யப்பட்ட அந்த சொத்துக்களை இன்று எவனோ ஆட்டையை போடுவதற்காக சட்டம் வளைத்து போடப்பட்டிருக்கிறது. அப்போ இருக்கக்கூடிய சொத்துக்களை நாம் பாதுகாக்கணும். இன்னும் அதிகமான சொத்துக்களை மஸ்ஜிதிற்காக, மதரசாவிற்காக, தேவைப்படக்கூடிய நலத்திட்டங்களுக்காக நாம் வக்ஃபு செய்யணும். அது நிரந்தரமான நன்மை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஒரு மனுஷன் மௌத்தாயிட்டான்னு சொன்னால் எல்லா அமல்களும் எல்லா அமல்களும் முடிஞ்சு போயிடும். அவன் குர்ஆன் ஓதுறது நின்று போயிடும், திக்ரு செய்யறது நின்று போயிடும், சதக்கா செய்யறது நின்று போயிடும், எல்லா அமல்களும் நின்று போயிடும். மூன்றை தவிர ஒன்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவன் நிரந்தரமாக ஒரு தர்மத்தை, தர்மமான காரியத்தை உலகத்திலே விட்டு விட்டு சென்றால் அதனுடைய காரியங்கள், அதனுடைய நன்மைகள் அவனுக்கு வந்து கொண்டே இருக்கும். இரண்டாவது சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பிறர் கற்றுக் கொடுத்த பயனுள்ள கல்வி யாரெல்லாம் கற்றுக்கொண்டிருக்கிறார்களோ, கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்களோ அதுவரை மௌத்தா போனவருக்கு அந்த நன்மை கிடைத்து கொண்டே இருக்கும். மூன்றாவது சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உலகத்தில் வாழும்பொழுது நல்ல பிள்ளைகளாக உருவாகிவிட்டு சென்றால் அந்த பிள்ளைகள் செய்யக்கூடிய துஆ அந்த பெற்றோருக்கு அவர் மௌத்தா போன பிறகும் அந்த துஆ அவருக்கு பலன் கொடுத்து கொண்டே இருக்கும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகவே வக்ஃபுடைய சொத்திலே நாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், ரொம்ப பேணுதலாக இருக்க வேண்டும். எந்த நோக்கத்திற்காக அந்த சொத்துக்கள் வக்ஃபு செய்யப்பட்டதோ அந்த நோக்கத்திற்கு தான் அது பயன்படுத்தப்பட வேண்டும். அதற்கு மாற்றமாக நாம ஒன்றை ஏற்படுத்தி கொண்டு அந்த சொத்துக்களை பாராதீனம் செய்யக்கூடாது. அதே மாதிரி நம்மளால் முடிந்த அளவிற்கு பொது காரியங்களுக்காக நம்முடைய சொத்துக்களை ஒருத்தர் மட்டுமல்ல, பல நபர்கள் சேர்ந்து கூட ஒரு இடத்த வாங்கி கொடுக்கலாம், பல நபர்கள் சேர்ந்து கூட ஒரு பில்டிங் வாங்கி கொடுக்கலாம், ஒரு